பழவேற்காட்டில் 174 அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது.
மாணவர்கள் வந்து இடைநிற்றல் இல்லாமல் பள்ளிக்கு தொடர்ந்து வருகை தந்து நல்ல முனைப்போடு கல்வி கற்று சிறந்து வாழும் நல்ல நிலைக்கு உயர வேண்டும் கொண்டு வருகின்றது.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இயங்கி வரும் ஜெகதாம்பாள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 81 மாணவர்கள், 93 மாணவிகள் என மொத்தம் 174 மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது.
அந்த வகையில் அதாவது மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை தருவதை மேலும் எல்லா விதமான புத்தகங்கள் வழங்குதல், விலையில்லா புத்தகங்கள் வழங்குதல், நோட்டு புத்தகங்கள் வழங்குதல்,
பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயா வரவேற்பில் பழவேற்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர்
மடிக்கணினி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தொடர்ந்து
நாங்கெல்லாம் படிக்கும்போது
சங்க தலைவர் பி.எல்.ஜி.
யாராவது பேசினா இப்படிதான் கை தட்டு.
ரவி முன்னிலையில் பள்ளி ஆசிரியர் தூயவன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் மாணவ மாணவிகளிடையே ஊக்கமளிக்கும் உரையாடல் நிகழ்த்தி மிதிவண்டிகளை வழங்கினார்.
நல்லா வந்து படிப்பு சொல்லியிருந்தாங்க.
அவருடன் மாவட்ட கவுன்சிலர் தேசராணி தேசப்பன், ward உறுப்பினர்கள் ஹாரூன், ஹசினா அப்துல் சம்மது, கன்னிமுத்து அத்திப்பட்டு, புருஷோத்தமன், ஜெயராமன், பழவை ஜெயசீலன், ராஜீவ் காந்தி, SMC தலைவர் ராச்சல், துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அப்போ வந்து இந்த 27th exam முடியுது, அதுக்குள்ளே வந்து ஒரு சொல்லுங்கள் சார் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து சாரே நம்ம வந்து மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி வழங்குதல் விழாவானது இன்றைய தினம் நமது பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த
நாங்கெல்லாம் படிக்கும்போது யாராவது பேசினா இப்படிதான் கை தட்டு. ரொம்ப நல்லா நம்ம என்கரேஜ் பண்ணணும்னு பேசிட்டே இருப்பாங்க. நம்ம பேசுறதுல உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்துக்கு எல்லாம் கை தட்டுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சீக்கிரம் முடிங்க சார். நான் அந்த அளவுக்கு பேச மாட்டேன், ரொம்ப சீக்கிரமா முடிச்சிடுறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்கள், அதிலே ஒரு சிறப்பான திட்டம் தான் விலையில்லா மிதிவண்டி வழங்கக்கூடிய இந்த திட்டம். ஏன் இந்த திட்டம் என்றால், நீங்கள் பள்ளிக்கு சரியான நேரத்தில் வர வேண்டும். சில மாணவர்களுக்கு பஸ் வசதி இருக்காது, சில பேருக்கு சாலை வசதி கிடைக்காது, சில பேருக்கு வீட்டிலிருந்து கொண்டு வந்து விட ஆள் இருக்காது, குறிப்பாக மாணவிகளுக்கு. நீங்கள் சொந்தமாக உங்களுக்கென்று வழங்கப்பட்ட சைக்கிளில் நீங்கள் குறித்த நேரத்தில் பள்ளிக்கு வர வேண்டும். மேற்சொன்ன காரணங்களால் நீங்கள் பள்ளி படிப்பை பாதியில் விடுவதோ வராமல் இருப்பதோ கூடாது என்பதற்காக. படிக்கின்ற மாணவர்கள் மெடிக்கல் காலேஜ், பொறியியல் கல்லூரி இது போன்ற மேல் படிப்பிற்கு செல்லும் போது அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் 7.5 இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய ஒரு மாபெரும் அரசாணையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக அதை வெளியிட்டு என்றால், இத்தனை திட்டங்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக அரசியல் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கு கல்வி கொடுக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படியே சொன்னாங்க, பெண்கள் படிக்கக்கூடாது, வீட்டிலே இருக்க வேண்டும், பெண்கள் சத்தமாக சிரிக்கக்கூடாது என்றார்கள். ஆமா, ஒரு காலத்துல தந்தை பெரியார் அவர்களும்
தள்ளிங்களாண்ணா.